Welcome to magicalrings. நான் உங்க மோகன்குமார். இன்னைக்கு நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண மாதிரி ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் iPhone 15 பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த iPhone 15 unbox பண்ணுற வீடியோ வந்து பார்க்கறது நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே அப்டேட் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். லேட்டஸ்ட் iPhone unbox வந்து நம்ம இப்போ பண்ண போகிறோம். நம்ம வாங்கியிருக்க கலர் ப்ளூன்றதை பார்த்தீங்கன்னா ப்ளூவோடைய இமேஜஸ் வந்து மேலே பேஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி எப்பவுமே வந்து 13, 14, 15 எல்லாமே சேம் பாக்ஸ் பேக்கிங்ல தான் வருது. சீல் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் வந்து பெருசு இப்போ வந்து பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணதே நம்மளுக்கு வந்து மொபைல், அதுக்கப்புறமா ஒரு சார்ஜிங் கேபிள் கொடுத்தாங்க. இதில் வந்து ஒரு புது ஃபீச்சர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைப் சி சார்ஜிங் கேபிள் இருக்கு. அந்த டைப் சி சார்ஜிங் கேபிளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரகடான ஒரு ஃபீலாக இருக்கும். அதில் வந்து நம்ம டீட்டெயிலாக க்ளோஸ் அப் ஃபீலாக நம்ம வந்து காட்டுறேன். iPhone 15 இதுதான் வந்து நம்ம இருக்கிற ப்ளூ கலர், இதுவும் நல்லா இருக்கு. ஃபோன் நம்ம வந்து அன்ராப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கேபிளை வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த கேபிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சி டைப் கொடுத்துறாங்க. நம்ம வந்து ஐபேட் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரகடான ஒரு கேபிள் தான் கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப ஃபீல் லுக் அண்ட் ஃபீல் நல்லா இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது ரகட் ஃபீல் இருக்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பிள் லோகோ எப்பவுமே இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. சிம் எஜெக்டோட இதில் வந்து நம்மளுக்கு வந்து இன்செர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு விஷயங்கள் இதில் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தாச்சு நம்ம வந்து ஃபோன் அன்ராப் பண்ணலாம். அன்ராப் பண்ணிட்டு நம்ம 14க்கும் 15க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரைட் சைட்ல வந்து நம்மளுக்கு வந்து iPhone 14 இருக்கு, பர்பிள் கலர். லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா iPhone 15 blue colour வந்து லைட் கலர் கொடுத்துருக்கு. ரெண்டு ஃபோனுமே பாத்தீங்கன்னா பக்கத்துல வச்சும்போது எந்த ஒரு டிஃபரன்ஸும் இல்லாம சேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். எல்லா ஆங்கிள்லையும் பாத்தீங்கன்னா மியூட் பட்டன்ல இருந்து வால்யூம் பட்டன்ஸ், அப்புறம் சிம் எஜெக்டட், அதுக்கப்புறம் அந்த லைன்ஸ், அந்த பேட்டர்ன் டிசைன். ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பட்டனும் சேம் கொடுத்துருக்காங்க. பாட்டம்ல வந்து ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். iPhone 14 பார்த்தீங்க அப்படின்னா லைட்னிங் கேபிள் இருக்கும், வேற எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. 15ல பார்த்தீங்கன்னா நம்ம டைப் சி சார்ஜிங் கேபிளும் கொடுத்துருக்காங்க. அந்த போர்ட் இருக்கிறதால அது ஒரு டிஃப்ரென்ஸ் மட்டும் தான் இருக்கு. அதோட டாப்ல பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த டிஃப்ரென்ஸ் இல்லை, ரெண்டுத்துக்கும் சேமா இருக்கு. பேக் சைட்ல இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டோடைய கலர்ஸும் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. இதுல கேமரால வந்து மெயினா வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த கேமரா பார்த்தீங்க அப்படின்னா 12 மெகா பிக்சல் கேமராஸோட வரும். இது பார்த்தீங்கன்னா 48 மெகா பிக்சலோட நம்மளுக்கு கேமரா வர்றதால அது ஒரு டிஃப்ரென்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஏன்னா ப்ரோ சீரீஸ்ல மட்டும்தான் அந்த ஒரு கேமரா டிஃப்ரென்ஸ் வந்து இருந்துச்சு. இதுல வந்து அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் வந்துருக்கு. ஃப்ரண்ட் டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே ஒரு நாட்ச் ஒன்று தெரியும். இது வந்து நம்மளுக்கு வந்து ஐலாண்ட், டைனமிக் ஐலாண்ட் வந்து இதுல ப்ரோ சீரீஸ்ல இருந்து நம்மளுக்கு 15 சீரீஸ்ல கொடுத்துருக்காங்க. எப்பயுமே 14ல பார்த்தீங்கன்னா அந்த டைனமிக் ஐலாண்ட்லாம் கிடையாது. அந்த டைனமிக் ஐலாண்ட் வந்து நம்மளுக்கு ப்ரோ சீரீஸ்ல தான் வந்துட்டு இருந்தது 14 சீரீஸ்ல. 15 சீரீஸ்ல அந்த ஒரு இம்ப்ளிமெண்ட் கொடுத்துருக்காங்க.
iPhone 14இல் A15 chip கொடுத்துருப்பாங்க. iPhone 15இல் A16 chip கொடுத்துருப்பாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா iPhone 14க்கும் 15க்கும் வந்து டிஃப்ரென்ஸ். iPhone unboxing and வந்து கம்பேரிசன் வந்து நம்ம பார்த்துருப்போம் இந்த வீடியோல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Signing off MR.